ஜாதி சான்றிதழ் கிடைக்காததன் காரணமாக மூணார் தேயிலை தோட்ட தொழிலாளிகளின் குழந்தைகளின் கல்வி எதிர்காலம் பாதிக்கப்பட்டுள்ளது. சொக்கநாடு புதுக்காடு டிவிஷனை சேர்ந்த மாணவி உயர்கல்விக்காக ஜாதி சான்றிதழுக்காக விண்ணப்பம் கொடுத்து மாதம் ஒன்று கடந்தும் இதுவரை கிடைக்காதது மிகப்பெரிய துயரம். தேயிலை தோட்டங்களில் வேலைக்காக தமிழ்நாட்டிலிருந்து குடியேறிய நிரந்தரமாக வசிக்கக்கூடியவர்கள் தான் மூணாறில் உள்ள தோட்ட தொழிலாளிகள். மிக குறைந்த வருமானத்தில் தான் 3-4 தலைமுறையாக இவர்கள் இங்கு வசித்து வருவது. இந்நிலையில் தான் குழந்தைகளின் கல்வியை முன்கொண்டு செல்வது. ஜாதியின் பெயரில் அரசிலிருந்து கிடைக்க வேண்டிய சலுகைகளை பயன்படுத்தி தான் கல்விகள் முன் செல்வது. இந்த சலுகைகள் இப்பொழுது ஜாதி சர்டிபிகேட் கிடைக்காததின் காரணமாக பலருக்கும் துயரமாக மாறியுள்ளது. கூடாது தொழிலாளிகளின் குழந்தைகள் உயர்கல்விக்காக செல்ல இயலாத நிலையும் உள்ளன. சொக்கநாடு புதுக்காடு ஈஸ்ட் டிவிஷனில் கிரி முத்துசெல்வி தம்பதிகளின் மூத்த மகள் யுத்ரைக்கு எம்காமிற்கு சேர வேண்டும் என்ற ஆசை. ஆனால் ஜாதி சர்டிபிகேட் கிடைக்க இதுவரை வழியில்லை. தொடர் கல்விக்கு ஜாதி சான்றிதழ் வேண்டும்.
மூணார் கவர்மெண்ட் காலேஜில் எம்காம் பிகாம் படித்தேன். இன்னும் எனக்கு எம்காம் படிக்கிறதுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் இன்னும் வரல. நிறைய டைம் அப்ளை பண்ணி இன்னும் எனக்கு கிடைக்கல. எங்கள் அப்பா மட்டும்தான் வேலை. எங்கள் அப்பாவும் நிறைய டைம் போய் கேட்டும் கிடைக்கல. அதனால் எனக்கு ஜாதி சர்டிஃபிகேட் வேணும். தர மாட்டேங்கிறாங்க. அப்பாவுக்கு வாங்கினா தான் எங்களுக்கு வாங்க முடியும்னு சொல்கிறாங்க.
கணவனுக்கு மட்டும்தான் எஸ்டேட்டில் வேலை உள்ளது. 2020 வரை ஜாதி வெளிப்படுத்தக்கூடிய சான்றிதழ் மகளுக்கு கிடைத்திருந்தது. இப்பொழுது கணவனின் பெயரில் உள்ள ஜாதி சான்றிதழ் வேண்டும் என்று அதிகாரிகள் கேட்டுள்ளனர்.
இப்போ என் மகளுக்கு வந்து ஜாதி சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். கண்டினியூவாக எயித்துலேருந்து எல்லா வருஷமுமே அவளுக்கு கிடச்சிட்டு இருந்துச்சு. 20 வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்துச்சு. அப்போ நாங்கள் ஸ்காலர்ஷிப்பில் வச்சு தான் எங்கள் பிள்ளைங்களை படிக்க வச்சுட்ருக்கோம். ஏன்னா அவருக்கு மாத்திரம்தான் வேலை, கம்பெனி வாட்சர். இந்த வருமானத்தை வச்சு எங்களால் எதுவுமே செய்ய முடியல. ஸ்காலர்ஷிப் இருந்தால் மாத்திரம்தான் அவளை நாங்கள் படிக்க வைக்க முடியும். இப்போ 2023 இப்போ அப்ளை பண்ணப்போ ஜாதி சர்டிஃபிகேட்டு கொடுக்க முடியாதுன்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டால் அப்பாவுக்கு வாங்கினா மாத்திரம்தான் கொடுப்பாங்களாம். அவருக்கு வந்துட்டு இவ்வளோ நாள் வரைக்கும் ஜாதி சர்டிஃபிகேட் அவசியம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ புதுசாக போய் கேட்டாலுமே அவங்க அப்பா வேறு ஜோசப் அப்படிங்கிறதுனால கொடுக்க மாட்டேங்காங்க. நாங்கள் ஹிந்துங்கிறதுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸும் நான் சப்மிட் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்து வில்லேஜில் என்ன காரணத்துக்காக கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் இதனை குறித்து வந்துட்டு ஒரு 3 போன பிப்ரவரியில் நாங்கள் ஒரு குரூப் ஆகிட்டு கொஞ்சம் பேருக்கு வச்சுருந்தோம். அதன் பாகமாக எம்எல்ஏட்ட நம்ம முக்கியமாக எம்எல்ஏட்ட வந்து ஒரு பராதிமாயிட்டு போனப்போ அவர் வாங்கி தரேன்னு சொல்லி அவரும் நம்ம லோக்கல் சேனல்லாம் வந்து பேசினார். ஆனாலும் ஜாதி சர்டிஃபிகேட்டுக்காக வந்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் யாருமே எடுத்து கொடுக்கல. இருந்து வந்தால் இங்கே ஜாதி சர்டிஃபிகேட்டுக்கு அருகதை இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்களாம் வந்து 30 வருஷ காலம் ஆச்சு. 30 வருஷ காலமாக இவங்களுக்கு எங்களுக்கு அனுமதிச்ச கேரளா சர்க்கார் அனுமதிச்ச எல்லா அனுகூலையும் இங்கே தான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ ஜாதி சர்டிஃபிகேட்டுக்காக வேண்டி தமிழ்நாட்டிலேருந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் வாங்கி நாங்கள் கொடுத்தாலும் எந்த இது எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஓட்டுரிமையிலேருந்து, ஆதார்லேருந்து, பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாம் எங்களுக்கு இங்கே தான். ஆனால் ஜாதி சர்டிஃபிகேட் மாத்திரம் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. 1950க்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு மாத்திரம் கொடுக்குறாங்க. அப்போ 1950க்கு முன்னாடி இருக்கவங்க மாத்திரம் ஓட்டு போட்டாங்கன்னா இவங்க எடுத்துக்கிருவாங்களா? அது
10ஆம் வகுப்பு வரை தமிழ்நாட்டில் படித்திருந்த யுத்ரா பிகாம் முழுமை செய்து மூணார் அரசு கலைக்கல்லூரியில். கூடாது குடும்பத்தில் உள்ள ஆதார் உட்பட உள்ள எல்லா நகல்களும் கேரளத்தில் உள்ளது. இருந்தாலும் ஜாதி சர்டிபிகேட் கொடுக்காத காரணமாக மிகப்பெரிய துயரமாக மாறி வருகிறது. News bureau, Munnar.